என்னையா பண்றீங்க?
ஒண்ணும் இல்ல. அலர்ஜியா இருக்கு. அதான் அரிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அலர்ஜியா இருக்கணும் உனக்கு அரிச்சுக்கோயா, ஏன் பக்கத்துல இருக்கிறத அரிச்சுக்கிட்டு இருக்க?
ஆமா, அப்படிதான் சில பேர் என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க. ம்.
ஆமா, சில பேர் கம்பளி பூச்சி அலர்ஜி, கரப்பாம்பூச்சி அலர்ஜி, பல்லி அலர்ஜி, குப்பையை பார்த்தா அலர்ஜி. ஒரு அரசியல்வாதிக்கு இன்னைக்கு வாட்டர் கேனை பார்த்தா அலர்ஜியாம்பா.
ம். இத பார்த்து அலர்ஜின்னு இருக்காரு.
ஆமா, சம்பவம் நடந்திருக்கா இல்லையா என்னங்கிறத பார்த்தலாமா?
ம். ம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. Allergy மேட்டரை பாக்குறதுக்கு முன்னாடி ஒரு டிஷ்ஷும் டிஷ்ஷும் மேட்டரை பார்த்தலாமா?
ம். டிஷ்ஷும் டிஷ்ஷும் மட்டும் தானா? இல்ல டிஷ்ஷும் டிஷ்ஷுமும் இருக்கா?
டிஷ்ஷும் டிஷ்ஷும் ஆக்சுவலி நம்ம இப்படி சொல்றதே காமெடியா இருக்குல்ல.
ம். ஆமா.
பட்டு ஒருத்தர் வந்து சில டைம் கோவப்படுறப்ப கட்சி நிர்வாகிகிட்டயே நான்லாம் வந்து ரெண்டு பேரும் என்கவுண்டர் பண்ணிருக்கேன் தெரியுமா, டிஷ்யூம் டிஷ்யூம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
ஆ. ஐயய்யோ!
எப்படி
சிரிச்சிருப்பாங்களே அந்த இடத்துல.
எப்படி சொல்லியிருப்பாங்க?
டிஷ்ஷும் டிஷ்ஷும்னா.
டிஷ்யூம் டிஷ்யூம் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு.
விளையாட்டு பிள்ளையா இருப்பாரு போலயே. யார சொல்றீங்க நீங்க?
என்ன ஒரு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி. ஓகே, அவரு தனியா வச்சுக்கோங்க. இப்ப நான் சொல்ல போறது வர மாட்டேன், அதுக்கு இதுக்கு நீங்க சம்மந்தப்படுத்திட்டீங்கன்னா நிர்வாகம் வந்து பொறுப்பாகாது.
ம். சரி, ஓகே.
நேத்து வந்து தமிழக பிஜேபியோடைய மாநில நிர்வாகிகள் கூட்டம் வந்து அமைந்தகரையில நடந்தது.
சொல்லுங்க. ம்.
முக்கியமான நிர்வாகிகள், அந்த மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள், பல்வேறு பிரிவுகள் இருப்பாங்கல்ல, எல்லாருமே கலந்துக்கிட்டாங்க.
ம்.
அந்த நாலு பேர் எம்எல்ஏக்கள் அவங்களும் வந்து அதுல கலந்துக்கிட்டாங்க.
ஆ. ஆமா.
மாநில தலைவர் அண்ணாமலை கலந்துக்கிட்டாரு.
சரி.
அண்ணாமலை வந்து பேசுறப்ப நம்ம கட்சியை டெவலப் பண்ணணும்னா தனிச்சுதான் வந்து போட்டியிடணும், திராவிடம் இல்லாம ஆட்சி அமைக்க தான் நம்மளுடைய கொள்கையே, அப்புறம் எதுக்கு நம்ம அதிமுக கூட வந்து நம்ம சவாரி செய்யணும், அவங்களை கழட்டி விடணும், நம்ம நம்ம தனிச்சு வந்து களம் காணலாம், அப்படி இல்லைன்னா என் பதவியை ராஜினாமா பண்றேன் அப்படிங்கிற ரொம்ப கோபமா ரொம்ப ஆக்ரோஷமா வந்து பேசியிருக்காரு பேசியிருக்காரு.
ம். பேசியிருக்காரா? ஓ! திராவிடம் இல்லாம பயணிக்கணும்னா ஏன் ஈரோடு கிழக்குல ஆதரவுன்னு சொன்னாங்க?
ஆமா, அதனாலதான் வந்து அதெல்லாம் வேணாம், நம்ம ஏன் அவங்கள தூக்கிட்டு சுமக்கணும், நம்மளே இருபத்தாறுல ஆட்சியை பிடிச்சிடலாங்கிற மாதிரி ஒரு ஸ்பீச் அமைஞ்சுதான்.
ம். ம்.
உடனே துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி இருக்காருல்ல, நாராயணன் திருப்பதி எப்பயுமே அண்ணாமலை பேசினாலும் சப்போர்ட் பண்ணி தான் பேசுவார்.
ம். ம்.
ஸோ மாற்றுக்கிறதே கிடையாது அவருக்கு. அண்ணாமலை சொல்லிட்டாருன்னா கம்மா ஃபுல் ஸ்டாப் வரைக்கும் போட்டுருவாரு நாராயணன் திருப்பதி.
ம்ஹ்ம்.
அவரே வந்து நீங்க என்ன சொல்றீங்கன்னு புரியவே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே
ஆமா. எப்பவும் ஒளர்ற மாரி ஒளறிட்டீங்க. கொஞ்சம் தெளிவா பேசுங்கன்னு சொல்லியிருக்காரு.
சொன்ன உடனே எம் எஸ் சான்னு ஒருத்தர் அண்ணாமலையுடைய ஆதரவாளராம், மதுரையை சேர்ந்தவராம், இவர் வந்து சவுண்ட் விட்டுருக்காரு, அண்ணாமலை எதிர்த்து யாருப்பா இங்க பேசுறதுன்னு.
ம். கல்வி நிறுவனங்கள்லாம் நடத்துறாராம் மதுரையில.
உடனே ஒரே சலசலப்பு.
ம்.
ஏன்னா மாநில துணைத் தலைவர் வந்து நாராயணன் திருப்பதி, என்ன ஆளை கூட்டி செட் பண்றீங்களா அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை பக்கம் எல்லாம் திரும்பியிருக்காங்க.
ம். ஓ! யாரு? எம் எஸ் ஷா வந்து அண்ணாமலை ஆதரவா?
ஆதரவு.
ஓ! எம் எஸ் ஷா ஆதரவு இருந்து என்ன பண்றது? அமித்ஷா ஆதரவுல வேணும்.
அதான் அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காராம், இருபத்தாறாம் தேதி அப்பாயின்மெண்ட் கேட்டிருக்காராம் மோடி கிட்டையும் அமித்ஷா கிட்டையும் நட்டா கிட்டையும்.
ம். ஓ!
இவங்க மூணு பேர்ட்டையும் போய் நம்ம தனிச்சு நிக்கிறதுன்னா நம்ம நிக்கலாம் அப்படின்னு ராஜினாமா பண்ணிட்டு போயிடுறேன் அப்படிங்கிற மாதிரி அத்துட்டு போயிடுறேன், டைவர்ஸ் வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் பேசியிருக்காராம் அவரு.
ஓஹோ! ஓ! ராஜினாமா பண்ணிட்டு போயிடுவாரா? எங்க போவாரு? திரும்ப கர்நாடகாக்கே போயிருவாரா?
இல்ல இப்ப ஏப்ரல் பத்தாம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டுக்கே வரமாட்டேன்னு சொல்லியிருக்காராம் அவரு. ஒரு மூ நாலு நிகழ்ச்சிகள் இருக்கு இங்க ஆல்ரெடி பிக்ஸ் பண்ணியிருக்காராம் அவரு.
ம். ஏன் பில்லு பில்லு கேட்பாங்கன்னா?
அந்த நிகழ்ச்சிக்கு மட்டும்தான் நான் வருவேன், மற்ற நிகழ்ச்சிக்கெல்லாம் நான் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கோச்சுக்கிட்டு கர்நாடகா போறாராம். ஏன்னா கர்நாடகா எலெக்ஷன் நடக்குது இல்ல, இவர் வேற ஒரு இதா போட்டிருக்காங்க, பொறுப்பாளராக போட்டிருக்காங்க.
ம். ஆமா.
அதனால நம்ம போக்கஸை தமிழ்நாடு பக்கமே வேணாம் அப்படின்னு நினைச்சிட்டாரு போல இருக்கு மாநில தலைவர் அண்ணாமலை.
ம்.
இந்த சலசலப்புகள்லாம் நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
வானதி சீனிவாசன் எம்எல்ஏ இத்தனைக்கும் வந்து தேசிய மகளிரணி தலைவி, பாஜகவுடைய தேசிய மகளிரணி தலைவி, இவர் கூட மாநில தலைவர் தான், தேசிய தலைவர் அவங்க.
ம். ம்.
அவங்க வந்து இப்படிலாம் நீங்க இது பண்ணக்கூடாது, இதெல்லாம் வந்து நம்ம எம்எல்ஏக்கள் கூட்டத்துல இல்ல தலைமையில நம்ம முடிவு பண்ணணும், அப்படி பொது வெளியில பேசக்கூடாதுன்னு சொன்ன உடனே அங்கேயும் சலசலப்பு ஏற்பட்டிருக்கு.
ஓஹோ!
என்னப்பா அது அப்படிங்கிற மாதிரி சண்டை. இப்ப என்னன்னா எல்லாமே அரசல் புரசலா நடந்துட்டு இருந்தது பிஜேபியில, எல்லாம் மறைமுகமா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. பட் வெளிப்படையா அண்ணாமலை வச்சுக்கிட்டு எல்லாரும் ஆளாளுக்கு வந்து
ம். ஆமா. அ ரெண்டு தரப்பா வந்து உள்ளுக்குள்ளயே அடிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க.
ஆமா
அது கைகலப்பா மாறுறதுக்குள்ள சீக்கிரம் முடிச்சிருவோம்னு மீட்டிங்க முடிச்சுட்டு எல்லாரும் கிளம்பிட்டாங்களாம்.
ஆரம்பிக்கிறப்ப பூத் கமிட்டி எப்படி ஸ்ட்ராங் பண்ணலாம், நிதி எப்படி வசூல் பண்ணலாம்னு ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படியே போக போக அப்படியே பத்தி எரிஞ்சிருக்கு.
ம்.
அப்படியே வெளியில மறைச்சிருக்காங்க அந்த மேட்ரை. பட் ஆனா வெளியே வந்து கசிஞ்சிருக்கு.
வெளிய வந்துருச்சு.
ஆமா.
ஆனா, அவர் வந்து தலைவர் பதவிய ராஜினாமா பண்றேன்னு சொல்லியிருக்காருல்ல. அத வந்து ஆதி ராஜாராம் இருக்கார்ல, அதிமுகவோட அமைச்சர் அமைப்பு செயலாளர்.
ம்
அவர் வந்து வரவேற்பு தெரிவிச்சிருக்காரு அதுக்கு.
ம்
அதுக்கப்புறம் தான் அது விசாரிச்சா எதுக்கு வரவேற்புனா, அவர் ராஜினாமா பண்றதுக்கு இல்லையா? நீங்க எங்க கூட கூட்டணி வேணாம்னு சொன்னீங்க பாருங்க.
ம்
அதுக்கே நாங்க வரவேற்கிறோம். மகிழ்ச்சியா வரவேற்கிறோம் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ஆமா, ஆக்சுவலி அதிமுக பொறுத்த வரைக்கும் என்னன்னா, நமக்கு இவங்க சவகாசம் வேணாம், நம்மளே வீட்டுக்கு வந்து விருந்தாலே போனா சொல்ல முடியும், அவங்களே கிளம்பி போனா நல்லா இருக்கும்னு நம்ம சில பேர் நினைப்பாங்கல்ல, அந்த மாதிரி நீங்களே கிளம்பி போயிருக்கோங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இவங்களுடைய இது இருக்கு.
ம்.
ஏன்னா திருப்பி ஈரோடு கிழக்குல தோத்தது காரணம் ஃபுல்லா ஓட்டேரி நிறைய மேல கேஸ் எழுதணும்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள ஃபுல்லாவே பிஜேபி இருந்ததுனால நம்ம தோத்தோம்னு சொல்லிட்டு அவங்க மேலதான் எழுதிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இப்ப
ஆமா. எழுதிக்கிட்டு இருக்காங்க. இப்ப ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தோத்துட்டாங்கன்னா யாரு பேர்ல எழுதுவாங்க?
எழுதுவாங்க.
ம்.
ஆனா அது சுத்தமா அப்படி இல்லை. இப்ப ஜெயக்குமார் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதெல்லாம் உள்ள பேசுனாங்க, வெளியே வந்து நீங்க பேசுங்க, அப்புறமேட்டு என் கருத்தை நாங்க சொல்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
இப்ப இதுல இருந்தே நமக்கு தெரியும் ஏடிஎம்கே என்ன நிலைப்பாடுல இருக்காங்கன்னு தெரியுது.
ஓ! அவர்
பட் என்னன்னா பிஜேபி தலைவர் அண்ணாமலைய யாருமே கட்சியில இருக்கிறவங்க விரும்பல, அவர் வந்து ஒரு ஒரு தனித்தீவா மாறிக்கிட்டு இருக்காருன்னு தெள்ள தெளிவா புரியுது.
ஆமா. ம்.
அவருடைய ஸ்பீச் அப்படிதான் அமைஞ்சிருக்கு. நான் ஏப்ரல் பத்து வரைக்கும் வரமாட்டேன்னு இருக்காரு.
ம்.
இன்னொரு விஷயமும் சொல்றாங்க, ஏப்ரல் ஒன்னாம் தேதி பில் தரேன்னார்ல, அது இரு கொடுக்க மாட்டாங்கிறாங்க.
ம்ஹ்ம். ஆமா. அதுதான். அதுக்கு தான் வந்து ஏப்ரல் பத்து வரையும் நான் வரமாட்டேன்னு சொல்றாரு போல.
ஆமா,
ஏப்ரல் பதினாலு வேற யாத்திரை அப்படின்னாரே.
அதெல்லாம் நடக்காதான்ப்பா சொல்றாங்க.
நடக்காத எல்லாமே கதை தான். நான் ஏப்ரல் பதினாலு அந்த ஊழல் பட்டியல வேற வெளியிடுவேன்னாரு.
அது தெரியல. ஆனா என்னன்னா யாத்திரை நடக்காதுதான் இப்ப பேசுறாங்க.
ஆ.
ஏன்னா எல்லா நிர்வாகிகளும் அப்படியே ஒண்ணு சேர்ந்து தலைவரை தூக்கி பிடிச்சாதானே நல்லா இருக்கும்.
ம்ஹ்ம். ம்.
அவர் மட்டும் நான் மட்டும் யாத்திரை போறேன்னா சோலோ யாத்திரையா நடக்கிறாங்க அவங்க அங்க.
ஒருவேளை இந்த சமீபத்திய ச சர்ச்சைகள்லாம் வந்துட்டே இருக்குல்ல, அவரை தொடர்ந்து வந்துட்டே இருக்குல்ல, அதை வச்சு அவரை நீக்கிரலான்னு ஒருவேளை தலைமையே முடிவு பண்ணிட்டாங்களோ, அதுக்கு முந்திக்கிட்டு தான் நானே ராஜினாமா பண்றேங்கிற மாதிரி ஒரு பாலை போட்டு வைக்கிறாரா?
ம் ம் இல்ல அந்த மாதிரி ஒரு பேச்சும் இருக்கு.
ம்.
பட் நம்ம பேசுன வரைக்கும் இப்போதைக்கு அவரை மாத்த மாட்டாங்கன்னு தான் சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
அவரை சமாதானப்படுத்தி வைக்கலாம் இப்போதைக்கு முதல் கட்டமா அப்படிங்கிற மாதிரி தான் இப்ப பேச்சு இருக்கான். பட் அண்ணாமலை வந்து பல இக்கட்டுல மாட்டிக்கிட்டாரு. இப்போ அவர் பில்லு கொடுக்கணும், யாத்திரை வந்து எட்டு மாசம் முன்னாடியே பிளான் போட்டது, அந்த யாத்திரை போனோம்னா இன்னும் டிசப்பாயிண்ட் ஆயிடுவாராம் அண்ணாமலை.
ம். ம். ம்ஹ்ம்.
அதுக்கு பிறகு ஊழல் பட்டியலை வெளியிடுன்னு வேற சொல்லியிருக்காரு. யாருமே கட்சியில் இருக்கிற நிர்வாகிகள் அவருக்கு ஒத்துழைக்கிறது இல்ல.
ஆமா. நயினார் நாகேந்திரன் கூட அதுதான் சொல்லியிருக்காரு.
ம்.
தலைமை வந்து இந்த கூட்டணியெல்லாம் வந்து டெல்லியில தலைமை தான் முடிவெடுப்பாங்க.
ஆமா,
இவர் வந்து அவரோட தனிப்பட்ட கருத்த தான் பேசியிருக்காருங்கிற மாரி அவரும் சொல்லியிருக்காரு.
நயினார் நாகேந்திரனே சொல்லியிருக்காரு. நயினார் நாகேந்திரன் எப்பயும் அண்ணாமலை பேசினாருன்னா சூப்பர் சூப்பர் சூப்பர்னு தட்டுவாப்புல.
ம். <laughs> ஆமா.
அவரே வந்து அதெல்லாம் அண்ணாமலையோட கருத்து தனிப்பட்ட கருத்தான் நயினார் சொல்லியிருக்காரு.
ம்.
ஒரு மாநில தலைவருடைய கருத்தை தனிப்பட்ட கருத்துன்னா அப்ப கட்சியில யாருடைய கருத்து வந்து ஆத்தென்டிக்கான கருத்து?
ஆமா. கருத்து சொல்லப்பட்ட இடமும் ஒண்ணு இருக்குல்ல. இடமே நிர்வாகிகள் கூட்டம். அங்க சொல்லிட்டு தனிப்பட்ட கருத்துன்னா, அது எப்படி செல்லும்?
ஆஹ், அது, அது தனிப்பட்ட கருத்துல அப்ப யாருப்பா எங்க தலைவர்? அதை யார் சொல்லுங்கப்பா நீங்க.
<laughs> ஆ.
ஆஹ் மொத்தத்துல ஃபுல்லா அடிச்சுக்கிட்டு ஒருத்தர் தவளை கதை ஒண்ணு தெரியும்ல, ஒருத்தர் மேல போனா கீழே இழுக்கிறது, நண்டு தவளை இதெல்லாம் வச்சுக்கலாம்.
ம். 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 அந்த நண்டு, நண்டு, தவளை எல்லாம்.
அந்த மாதிரிதான் பிஜேபி இப்ப நடந்துகிட்டு இருக்கு, ஃபுல் ஸ்விங்ல நடந்துகிட்டு இருக்கு.
<laughs> ம். ஆமா.
யாரும் மொத்தத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு தமிழ்நாட்டுல தயாராகலன்னு வந்து தெரியுது.
ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ணாமலை பில்லு அவரே வெளியே அந்த சீரீஸ் எல்லாம் காமிச்சார்லப்பா, மாட்டிக்கிட்டாராம்.
ஆனா
இப்ப இப்ப பில்லு காமிச்சா அந்த சீரீஸ் எல்லாம் கரெக்டா இருக்கணுமா?
ம்ஹ்ம்.
ஏன்னா அவர் வந்து ஒரே ஒரு எடிஷன் தானே சொன்னாரு, வேற எடிஷனே காட்ட முடியாது.
ஆமா. ம், ம், ம்.
இப்ப
இப்ப என்ன பண்ண போறாரு? ரெடியும் பண்ண முடியல போல. அதான் சரி கர்நாடகாலே இருந்துருவோன்ட்டு.
டக்குன்னு திருக்குறளாப்பா அர்ஜென்ட்டா ஒரு திரு-, திருக்குறள் சொல்லி கேட்கறதுக்கு பில்லு மேட்டர்ப்பா அது.
அ அர்ஜென்ட்டா நேத் நேத்து கூட்டத்துக்கு போனவர் யாருக்கும் ஃபோன் பண்ணி அர்ஜென்ட்டா திருக்குறள் கேட்கலையா?
அங்க திருக்குறள் பேச வேண்டிய இது ஏற்படல.
ஆமா.
அதிமுக பஞ்சாயத்துக்கு வருவோம்.
ம். அலர்ஜி மேட்டருக்கா?
அலர்ஜி மேட்டரே தான்.
ஆ.
முதல்ல வந்து எடப்பாடி பழனிசாமி ஃபுல் ஸ்விங்ல வந்து தான் தான் தலைவர் அதிமுகவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ம்.
முக்கியமா உறுப்பினர் அட்டை இருக்குல்ல, அதுல ஓபிஎஸ் இபிஎஸ் சேர்ந்து அந்த அட்டை தான் கொடுக்கப்பட்டுதான்.
ம்.
இப்ப எல்லாத்தையும் மாத்தி அவர் மட்டும் இருக்கிற அட்டையை தான் எல்லாத்துக்கும் விநியோகம் பண்றாங்களாம். மாவட்ட ரீதியா எல்லா பக்கமும் கொடுத்து கொடுத்து அனுப்பிச்சுட்டு இருக்காங்களாம்.
ஓஹோ!
சென்னையில இருந்து எல்லா மாவட்டங்களும் போய்கிட்டு இருக்கான். இது ஒரு ட்ராக்.
ம்.
இன்னொரு ட்ராக் என்னன்னா, இருபத்தி ஆறாம் தேதி ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம்ல, இருபத்தி ஆறாம் தேதி நாள் குறிச்சிருக்காங்க. அவர் வந்து பொதுச் செயலாளர் ஆகிறதுக்கு, நிரந்தர பொதுச் செயலாளராம்பா.
ம்ஹ்ம். <laughs> நிரந்தர பொதுச் செயலாளரா?
இப்படிதான் நிரந்தர பொதுச் செயலாளர்னு சொன்னீங்க ஜெயலலிதா, கூச்சமே இல்லையாப்பா உங்களுக்கு?
ம்.
இப்போ நிரந்தர பொதுச் செயலாளராக ஒருமனதாக போட்டியின்றி தேர்வு செய்யப்படுறாராம். ஆனா கூட யாராவது நீங்க பொதுச் செயலாளர் தேர்வுல கலந்துக்கணும்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபா இருபத்தி ஐயாயிரம் ரூபா பணம் கொடுத்து கட்சி ஆபீஸ்ல வந்து அந்த வேட்புமனு வாங்கிக்கலாம் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
வாங்கினா கூட போட்டியின்றி தான் தேர்வான்.
<laughs> அப்புறம் எதுக்கு அந்த வேட்புமனு? எதுக்கு அந்த இருபத்தஞ்சாயிரம்? ஆ? நான் தான் பொது சரி அந்த தேர்தல் தான் எதுக்கு அப்புறம்?
வாங்கி கல்லால போடுறதுதான்.
நான் தான் பொதுச் செயலாளர்ன்னு சொல்லிற வேண்டியது தானே!
அதேதான், அது முறைப்படி பண்றணும்ல, அப்பதான் தேர்தல் ஆணையம் ஏத்துக்கும்.
ம்.
ஏன்னா உச்சநீதிமன்றம் சொல்லிருச்சு, இப்ப வழக்கு நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இப்ப இந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கிறத வச்சு, ஏன்னா இந்த பொதுக்குழு செல்லும், பொதுக்குழுல நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் செல்லாத சொல்லிட்டு ஓபிஎஸ் அணி வந்து உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டு அந்த வழக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அதை ஒரு பாயிண்டா காமிச்சு திருப்பி ஓபிஎஸ் அணி வந்து நீதிமன்றத்துல போய் இந்த பொதுக்குழுவும் செல்லாதுங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டே வாங்குற மாதிரி ஐடியால இருக்காங்களாம்.
ஆமா, ஸ்டே வாங்குற மாதிரி ஐடியால இருக்காங்க. இன்னொன்னு இந்த இதுக்கு அதான் அந்த இருபத்தாறாம் தேதி அந்த தேர்தல் நடக்கக்கூடாதுன்னு ஒரு அவசர மனு வந்து போட்டிருக்காரு மனோஜ் பாண்டியன். அது நாளைக்கு காலையில அவசர மனுவா இருக்கிறதுனால நாளை காலையிலே விசாரணை வேற நடத்த போறாங்களாம்.
ம் பாத்துக்கோங்க, ஞாயிற்றுக்கிழமை காலையில நீதிமன்றம் விசாரிக்கிறாங்க விடுமுறை தினத்துல.
ம்.
அப்ப எப்பேற்பட்ட ஒரு முக்கியமான வழக்குன்னு பாத்துக்கணும் அதை நம்ம.
ஆமா, அந்த இது நடக்கக்கூடாதுன்னு தடை கோரி அவசர மனு போட்டதுனால நாளைக்கே விசாரிக்கிறாங்களாம்.
நாளைக்கு விசாரிக்கிறாங்களாம். இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் ஆட்கள் இங்க போய் வந்து மனுவும் கொடுப்பாங்க நீதிமன்றத்துல.
ம்.
இன்னொரு பக்கம் அதிமுக அலுவலகத்துக்கு போய் அந்த பொதுக்குழுவுல நாங்களும் நிப்போம்னு சொல்லி வேட்புமனு வாங்குறாங்களாம்.
ஓ, வாங்கிட்டு இருக்காங்களா?
ஒரு ஏழு மாவட்ட செயலாளர்கள் வாங்க போறதா பிளான் இருக்கான். ஒரு பக்கம் இப்படியும் பண்றாங்க, ஒரு பக்கம் இப்படியும் பண்றாங்க.
சரி, வாங்குறான்.
லாஜிக் இருக்கா ஓபிஎஸ் சைடு?
ம்.
ம்
இல்ல லாஜிக் தான் இல்ல. ஆனா அலர்ஜி இருக்கு அப்படிங்கிறத அவரே சொல்லியிருக்காரு. என்ன அலர்ஜின்னா, அந்த பாட்டில், இந்த பாட்டில் ஒண்ணு முன்னாடி இருந்துச்சு அந்த பிரஸ் மீட்ல. இந்த பாட்டில பார்த்தாலே இப்பெல்லாம் எனக்கு அலர்ஜியா இருக்குங்க அப்படின்ட்டு. ஏன்னா அந்த பழசெல்லாம் நான் வந்து போகுமா இல்லையா முன்னாடி, அந்த மாதிரி தான். ஏன்னா அந்த பொதுக்குழுக்கு போனப்ப நீங்களே பார்த்தீங்க, என் மேல பாட்டில்லாம் எங்களை நோக்கி வந்தது. அது ஒரு அராஜகம், அவங்கெல்லாம் தொண்டர்கள் கிடையாது குண்டர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பஞ்ச் டைலாக்கா பேசிட்டு இருந்தாங்க பண்ருட்டி ராமச்சந்திரனும் ஓபிஎஸும்.
ஆமா, அவர் என்ன சொல்றாரு பண்ருட்டி ராமச்சந்திரன், இந்த பொதுக்குழு நடக்க போகுதுல்ல, இந்த இது வந்து அவசர சமையல் மாதிரி அவசர ரசம் மாதிரி இந்த ஒரு அவசரமா தேர்ந்தெடுக்க போறாங்க அவர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவர் பங்குக்கு ஆத்தாத்துன்னு ஆத்திருக்காரு எடப்பாடி பத்தி.
ம். அவர் சொல்ல இவர் இவ ஆமா, இவர் என்ன சொல்றாரு, அந்த பொதுச் செயலாளருங்கிறது பிக் பாக்கெட் அடிச்ச மாதிரி தேர்தலே வைக்காம இவங்களே எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு ஓபிஎஸ்.
ஆமா.
அப்ப பண்ருட்டி பேசும்போது என்ன சொன்னார்னா, என்னை ஆளாக்குனது புரட்சி தலைவர், இவர் ஆளாக்குனது அம்மா, அவங்க ரெண்டு பேருமே இப்ப இல்ல, அந்த கேப்ல இவங்க அடிக்கிற கூத்து இருக்கே அப்படின்னு அவர் சொல்ல சொல்லி கூட முடிக்கல, அதுக்குள்ள ஓபிஎஸ் ஐயையோ அப்படின்னாரு.
ம் ம்
வடிவேல் சொல்ற மாதிரி தாங்க இருக்குன்னு அவரே வேற சொல்றாரு. ஒரு கலாய் மோட்ல ஒரு குஷி மோட்ல தான் இருந்தாங்க.
ஆமா, நேத்து என்னன்னா ஓபிஎஸ் வீட்டுக்கு வந்து ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் எல்லாம் போயிட்டு வந்தாங்கல்ல, அப்புறமே வந்து கொஞ்சம் தெம்பாயிட்டாராம்.
ம். ஓ, அந்த அந்த குஷியில தான் இருக்காங்களா முதல்வர் வந்து நம்ம வீட்டுக்கு வராருன்ட்டு.
அதுல என்ன நடந்திருக்கு, இன்னொரு குடும்பம் நடந்திருக்கு.
ம்.
உதயநிதி கிட்ட போய் ஓபிஎஸ் உடைய ஆட்கள், சார் நீங்க எடப்பாடி பழனிசாமி அரெஸ்ட் பண்ணி உள்ள வைக்கணும்.
ம். புடிங்க சார், புடிச்சு ஜெயில போடுங்க சார் அப்படின்ட்டு இருக்காங்க.
யாருகிட்ட? உதயநிதி கிட்ட. இவங்க போய் இப்ப அதிமுக உரிமையை கொண்டாடினாங்கன்னா கட்சிக்காரங்க சிரிப்பாங்களா சிரிக்க மாட்டாங்களா?
ஆமா, இல்ல அவரு என்னன்னா ஃபர்ஸ்ட் முதல்வர்கிட்ட தான் பிளான் பண்ணிருக்காங்க. பாதுகாப்பு ஓவரா இருந்திருக்கு. அவர் காரு போனோடனே இவர் காரு அப்படியே மறிச்சுட்டாங்க. மறிச்சு அவர் ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டாரா, என்ன நம்ம கிட்ட ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு.
ஆமா, அவர் என்ன நினைச்சிருப்பாரு, நம்ம கிட்ட ரிவ்யூ தான் சொல்ல வர போறாங்க.
அந்த படம் பார்த்துட்டாங்க போல, ரிவ்யூ சொல்ல வராங்கன்னு நினைச்சா அரெஸ்ட் பண்ணுங்க சார், அந்த கொடநாடு வழக்கை வந்து விசாரிப்போம்னு சொல்லியிருந்தீங்க. அப்புறம் அந்த அம்மா அ மரண வழக்கையும் விசாரிப்போம்னு சொல்லியிருந்தீங்க. என்னதான் ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அவர் வந்து எந்த பதிலும் சொல்லாம ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு அது கவியை மட்டும் எடுத்து கும்பிட்டுட்டு கிளம்பிட்டாரு அங்க இருந்து.
காமெடிக்கு ஒரு அளவு இல்லையாப்பா உங்க சைடு அதிமுகல.
ம்.
ஆனா பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஆமா.
நேத்து ஓபிஎஸ் உடைய மகன் ரவீந்திரநாத் வந்து உயர்நீதிமன்றத்துல ஆஜராயிருக்காரு.
ம்.
ஏன்னா தேனியுடைய வாக்காளர் மிலானி அப்படிங்கிறவங்க இவர் வந்து வேட்பு மனுவுல நிறைய முன்னுக்கு பின் முரணான பல தகவலை கொடுத்துருக்காருன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருந்தாங்க.
ம்.
வழக்கு நடந்துட்டு இருந்தது. அதுல நேர்ல வந்து ரவீந்திரநாத் ஆஜராகணும்னு சொன்னதுனால அவர் போய் நேர்ல ஆஜராயிருக்காரு. இப்ப இந்த வழக்கு வந்து அடுத்த மாதம் ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு.
அடுத்த வருஷமா? அடுத்த மாதமா?
அடுத்த, அடுத்த வருஷம் எலெக்ஷனே முடிஞ்சு போயிரும்பா.
அதானே பார்த்தேன்.
அந்த அளவுக்கு இவங்க வேகமா வேலை செ-, வே-, விசாரிச்சுட்டு இருக்காங்க. இப்ப பாருங்க, அப்பாவு வந்து சபாநாயகர் ஆயிட்டாரு.
ஆ.
அதுக்கு முன்னாடி நடந்த தேர்தல் ஜெயிச்சாரா இல்லையாங்கிறது இது வரைக்கும் தெரியல.
ம்.
அது எண்ணிட்டாங்க, நீதிமன்றத்துல வந்து எண்ணிட்டாங்க.
ம். ம்.
எண்ணி முடிச்சு அறிக்கிறதுக்குள்ளார ஸ்டே வாங்கிட்டாங்க.
ம். அப்படிதான் இருக்கு. இப்ப அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துருச்சு.
ஆமா,
ரவீந்திரநாத் வந்து அஞ்சு வருஷம் எம்பியாவும் இருந்துட்டாரு.
அவ்வளவுதான்.
ஆனா மிலானிங்கிறவங்க வந்து வாக்காளர் தானே?
வாக்காளர், ஒரு வாக்காளர் கேஸ் போட்டு அந்த இருக்கிற தொகுதி எம்பி வந்திருக்காரு அங்க.
வாக்காளர். வாக்காளர் கேஸ் போட்டிருக்காங்களா?
ஆமா, சரி, இது ஏடிஎம்கே சரி, இந்த பஞ்சாயத்து டிஎம்கே வரும். டிஎம்கே தான் வந்து மாறி மாறி வந்து ஆதரவாளர்கள், கே நேரு, கே நேரு ஆதரவாளர்கள், திருச்சி சிவா ஆதரவாளர்கள் மாறி மாறி அடித்து கொண்டார்கள்.
கட்டையெல்லாம் எடுத்து அடிச்சுக்கிட்டாங்கல்ல.
கே நேரு ஆதரவாளர்கள் திருச்சி சிவா வீட்டிலேயே போய் கார் கண்ணாடி அதுக்கப்புறம் கதவுகள் எல்லாம் வந்து நொறுக்கினார்கள்.
ம்.
அதற்கு பிறகு ரெண்டு கோஷ்டியும் போய் காவல்துறையில காவல்துறை காவல் நிலையத்திலேயே போய் வந்து அடிச்சுக்கிட்டாங்க.
காவல் நிலைய
அதுல ஒரு பெண் காவலரும் வந்து தாக்கப்பட்டிருந்தாரு. இப்ப நேத்து தான் அந்த கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாரு அந்த பொன் விழால ஸ்டாலின், பெண் காவலர்களே அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாரு.
ம். ம், ம்.
பட் பெண் காவலர்களே யார் தாக்கிருக்காங்க? திமுக காரங்களே தாக்கிருக்காங்க. சரி, ஓகே, இது பழைய கதை.
ம்.
நேத்து என்னன்னா ஸ்டாலின் வந்து கே நேருட்ட சொல்லியிருக்காரு, பா அவர் வந்து மூத்த நிர்வாகி, கட்சியில நாடாளுமன்றத்துலயும் முக்கியமான பொறுப்புகள்லாம் இருக்காரு, போய் சமாதானப்படுத்திருக்கேன்னு சொல்லியிருக்காரு. கே நேரு வந்திருக்காரு.
ம்.
வந்துட்டு வந்து ஓகே நடந்து நடந்து போச்சு, பட் எனக்கு என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியல, நான் வந்து திருச்சியில ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு ஒரு நாளைக்கு நான் பத்து நிகழ்ச்சி அட்டன் பண்றேன், அப்போ அமைச்சர் வேலை பார்க்கல போல இருக்கு
ம்ஹும். <laughs> பத்து நிகழ்ச்சி அமைச்சரா அட்டன் பண்றேன்னு சொல்லியிருக்காரு.
சொல்லிட்டு தஞ்சாவூர் நான் போயிட்டேன், மத்தபடி ஒண்ணும் கிடையாது, எனக்கு தம்பி மாதிரி தான் அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
ரெண்டு வருஷம் சின்ன பையன் தான் அப்படின்னு சொல்லிட்டு திருச்சி சிவா சொல்லியிருக்காரு.
ஓ.
ஆனா ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னா, கட்சியில ரொம்ப முக்கியமான ஒருத்தர், நாடாளுமன்றத்துல முக்கியமான ஒருத்தர், நம்ம டெல்லியில தானே அவர் வச்சு இது பண்ணணும் மாதிரி சொல்லி அமைச்சிருக்காரு. பட் அவர் வந்து அங்கேயுமே போய் எனக்கு தம்பி மாதிரி தான் டீல் பண்ணியிருக்காரு கே நேரு திருச்சி சிவாவை.
ம்.
திருச்சி சிவா வந்து மன்னிச்சிட்டான்னு எதுவுமே சொல்லவே இல்லை, நடந்தது நடந்தவையாக இருக்கட்டும்.
இல்ல. ம். நடந்தது நடந்து போச்சு, அதோட இருக்கட்டும்ங்கிற மாதிரி முடிச்சிட்டாரு.
ஆமா,
ஆனா வீட்டுக்குள்ள போனாங்க, கை கூட பெருசா எதுவும் கொடுத்துக்கல. உள்ள போனோம்னா வாங்க உட்காருங்கிற மாதிரி கை காமிச்சாங்க. ரெண்டு பேரும் வேண்டாம் வெறுப்பா உட்கார்ந்துருந்தாங்க.
ம்
அந்த மாதிரிதான் இருந்துச்சு அவங்க தோரணை எல்லாம்.
இல்ல அவரு திருச்சி சிவா டேரக்டாவே சொல்றாரு, நாங்க ஸ்டாலினுக்கு கட்சி டெவலப் பண்ணணும், ஸ்டாலின் வேற சொல்லியிருக்காரு.
ம்.
ஓகே, நடந்தது நடந்ததா இருக்கட்டும்னு சொல்லிட்டு அவர் வந்து மனசுக்குள்ள இருக்க அந்த காயம், பட் வெளியே காட்டிக்காம இருந்திருக்காரு.
ம்.
பட் அதுக்கு மன்னிக்கிற ஸ்டேஜ்லயும் திருச்சி சிவா இல்லைங்கிறது வந்து புரியுது.
ஆமா. ஆனா
ஆனா கே நேரு என்ன சொன்னாருன்னா, அந்த பேட்மிண்டன் கோர்ட்ல வந்து அந்த ஏரியாங்கிறதே எனக்கு தெரியாது, திருச்சி சிவா ஏரியாங்கிறதே அவருக்கு தெரியாதான்.
ஓஹோ!
திருச்சியிலேயே பழந்துன்னு கொன்ன கொட்டை போட்டிருக்காரு கே என் நேரு.
ம்.
அவருக்கு வந்து திருச்சி சிவாவோட ஏரியா தெரியாதான். இன்னொன்னு வந்து அது கல்வெட்டுலாம் நாங்க பார்க்கவா போறோம், அது யாரோ எழுதி கொடுப்பாங்க வைக்க வேண்டியதான், அதெல்லாம் எனக்கு தெரியாதுன்றாரு. ஆனா என்ன நடந்திருக்குன்னா, இது அங்க இருந்த நம்ம நேர்ல பார்த்த நிறைய பேர் சொன்னாங்க, இவர் வந்து பேட்மிண்டன் கோட்டை கட் பண்ணிட்டு வெளியே வந்திருக்காரு.
<laughs> ம்.
வெளியே வந்த உடனே திருச்சி சிவா ஆதரவாளர் நாலஞ்சு பேர் வெளியே நின்றுட்டு இருக்காங்க. இன்னொன்னு யாருப்பா நீங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காரு கே என் நேரு அவங்க கிட்ட.
ம்ஹ்ம்.
ஏன் என்னங்க அண்ணன் பேர் இல்ல திருச்சி சிவா பேர் இல்லைன்னு கேட்ட உடனே இப்படின்னு இருக்காரு,
இப்படியா? அப்படின்னா?
இப்படின்ட்டு இருக்காரு.
அப்படின்னா என்ன? புரியலையே!
அதுக்கப்புறம் சொல்ல முடியாதுப்பா புரிஞ்சுக்கோ இப்படின்ட்டு இருக்காரு.
ஆஹா.
எப்படி இந்த லவ் டுடே படத்துல யோகி பாபு அப்படின்ற மாதிரி இப்படின்ட்டாங்க.
புரியுது, புரியுது. ஆனா மியூட் பண்ணிட்டாங்களா அத? ம்.
உடனே கருப்பு கொடியை எடுத்திருக்காங்க.
ஓ! ம்ஹ்ம்.
அப்புறம் தான் பஞ்சாயத்து நடந்திருக்காங்க. ஆனா இவருக்கு தெரிஞ்சுதான் அவங்க நடந்திருக்குன்னு தான் அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க.
ஓ!
பட் ஆனா இங்க தெரியவே தெரியாதுங்கிறாரு கே என் நேரு.
தெரியாம தெரியாம ந நடந்திருக்குமா? ஆ.
ம் ஆனா எப்படி என்ன பண்ணிருக்காங்க,
தெரிஞ்சுதான். என்ன பண்ணியிருக்காங்க? இப்படி பண்ணியிருக்காங்க.
ஒருத்தர் என்னடா டிஷ்யூ டிஷ்யூ, இன்னொரு பக்கம் என்னடா இது.
இப்படி இப்படின்றாரு. இப்படின்றாரு. கட்சி நடத்துறாங்களா? இல்ல காமெடி ஷோ நடத்துறாங்களான்னு தெரியல. ஆ.
அடுத்து வந்து என்ன செய்தி இருக்குன்னா வந்து ஐயோ முடிஞ்சா மம்தா வந்து அகிலேஷ் யாதவ் பார்த்திருக்காருப்பா.
இதுதான் முடிஞ்சுச்சு. அடுத்த செய்திக்கு வருவோம். ஆ வருவோம். சரி.
அகிலேஷ் யாதவ் வெளியே வந்து என்ன சொல்றாரு, எங்களுக்கு பிஜேபி வேணாம் காங்கிரஸ் வேணாம், நாங்க தனிச்சு போட்டியிட போறோம் அப்படின்னு இருக்காரு அவரு. அவன் முதல்ல இப்பயே தெரியுது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிசல்ட்.
ஓ! ஆ. ஆமா. ரிசல்ட் தெரிஞ்சு போச்சு. எல்லாம் ஒவ்வொரு பக்கம் பிரிஞ்சு போயிட்டு இருக்காங்க.
ஆ
ஆ அதுதான் தெரிஞ்சு போச்சு. இன்னொரு பக்கம் வந்து இந்த கர்நாடகால வந்து காங்கிரஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க தனிச்சு தான் போட்டியிட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
போன முறையும் தனிச்சு தான் போட்டியிட்டாங்க. ஆனா பெரும்பான்மை கிடைக்கல. அதனால மதச்சார்பற்ற ஜனதா தளம் ஆதரவோட ஆட்சி அமைஞ்சது.
ம்
குமாரசாமி கொஞ்ச நாள் முதல்வரா இருந்துட்டு கழட்டி விட்டாரு. அப்புறம் பிஜேபி கைக்கு போச்சு.
ம்
இந்த தடவை தனிச்சு நின்னா கூட அந்த பெரும்பான்மை கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஆனா நாங்க வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க காங்கிரஸ்.
சொல்லியிருக்காங்க.
ம்.
பட் என்னன்னா கர்நாடகா தான் ஃபுல் ஃபோக்கஸ் வச்சிருக்காங்க, அமித்ஷா, நட்டா, மோடி.
ம். ம்.
பட் இங்க இருக்கிற பஞ்சாயத்தார பார்க்க வேண்டியது இருக்காங்க.
ஆமா.
நேற்று நம்ம சொல்லியிருந்தோம்ல, கிரண் பட்டேல் ஒருத்தர் வந்து ராணுவ ராணுவ அதிகாரிகளை ஏமாத்திருக்காரு பிரதமர் அலுவலகத்துடைய கூடுதல் இயக்குனரா சொல்லி அப்படின்ட்டு.
ம்.
பட் ஆனா பிரதமர் மோடி வந்து இன்னைக்கு ஒரு பாட்டெல்லாம் எடுத்து ஷேர் பண்ணிக்கிட்டு இருந்தார்.
ம். யாரு அவர்?
ஒரு சிங்கர்,
கிரண் ப கிரண் பட்டேலோட பாட்டா?
வேற ஒரு சிங்கர் பாடுறாரு, பல மாநில மொழிகள்ல பாடுறாரு அவரு.
இல்லையா? ம்.
அதை எடுத்து ஷேர் பண்ணி சூப்பரா பாடிக்கிட்டு இருக்கீங்க போட்டிருந்தாரு. நல்ல விஷயம் தான் பாடகரை பாராட்டுறது.
ஆ.
அப்படியே கொஞ்சம் எல்லையும் நீங்க பாத்துக்கணும். அங்க நீங்க இந்த பாட்டு பாத்துக்கிட்டு இருக்க கேப்ல ஒருத்தன் உங்க பேரை சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் கொஞ்சம் பாருங்க சார்.
ஆமா. ம். பார்த்து ஏதாவது பண்ணுங்க சார்.
இன்னைக்கு காலையில சேப்பாக்கம் ஸ்டேடியமே அப்படியே ஸ்தம்பிச்சிருச்சு வெளியே. ஏன்னா டிக்கெட் வாங்குறாங்க. வர புதன்கிழமை வந்து இந்தியா ஆஸ்திரேலியா மேட்ச் நடக்க போகுது.
ம்.
டிக்கெட் வாங்குறதுக்காக பயங்கர கூட்டம்.
ம்.
நேத்தும் அதே மாதிரி சேப்பாக்கம் ஸ்டேடியத்துல களை கட்டி இருந்துச்சு. என்னன்னா முதல்வர் வந்து அந்த கருணாநிதி, கலைஞர் கருணாநிதி அப்படிங்கிற கேலரியை வந்து திறந்து வச்சாரு.
ஆமா.
தோனி பின்னாடி இருந்தாரு, கூப்பிட்டு முன்னாடி வாங்கன்னுலாம் சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து திறந்து வச்சாங்க.
ஆமா.
எப்பயும் முதல்வர் வந்து இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் போகும்போது ஒரு ரெண்டு அமைச்சர் இல்ல அதிகபட்சமா மூணு அமைச்சர் தான் கூட போவாங்க. நேற்று ஒரு எட்டு ஒன்பது அமைச்சர் போயிருந்தாங்க.
ம். ஸ்டேடியத்தை பாக்குறதுக்கா?
தோனி கூட இல்ல தோனி கூட போட்டோ எடுக்க போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
மேயர் பிரியாலாம் கூட போட்டோ போட்டிருந்தாங்க பாத்தீங்களா தோனி கூட.
ம். ஆமா, ஆக்சுவலி நான் நேத்து வந்து ஃபுல்லாவே அந்த கிரிக்கெட் ஸ்டேடியத்தை தான் மையமிட்டு இருந்தாங்க.
ஆ. ம்.
சென்னையில இருக்கிற எல்லா அமைச்சரும் அங்க போயிட்டாங்க, ஏன்னா தோனி கூட போட்டோ எடுத்துக்கணும்ட்டு.
ம்.
எனக்கு என்ன புரியலன்னா, ஃபுல்லா வந்து ஆய்வு பணிகள் அதெல்லாம் பாக்குற மாதிரி தெரியல, நிகழ்ச்சிகள், படங்கள், விழாக்கள், விழா நாயகர்களா இருக்காங்க அதிமுக காரங்க.
விழாக்கள். ம். ம்.
ஓகே, அந்த மேட்ச் வேற பார்ப்போம்ல. நம்மளையும் நிறைய பேர் டிக்கெட் கேட்டாங்க, பட் எங்களுக்கு அந்த அளவுக்கு இன்ஃபுளுன்ஸ் இல்லைங்க வாங்குற அளவுக்கு.
ஆமா.
முடியல, அவ்வளவு பேர் கேக்குறாங்க எங்ககிட்ட.
ஆ, ஆமா. நித்யானந்தா வந்து அந்த சீடர்கள்லாம் ஐநாக்கு அனுப்பிச்சிருந்தார்ல, கடைசியில ஐநா வந்து இது ஒரு கற்பனை நாடு, நீங்க பேசுனதெல்லாம் நாங்க அவை குறிப்புல ஏத்த மாட்டோம்னு சொல்லி மூக்கடைச்சு அனுப்பிச்சு விட்டாங்கல்ல.
ம். ம்.
அதுக்கு ரெண்டு மாசம் முன்னாடி ஜனவரியிலே வந்து நோவார்க் நகரம் வந்து எங்களை அ, அங்கீகரிச்சுட்டாங்க, நாங்க அவங்களோட ஒப்பந்தம்லாம் போட்டோம்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல.
ம்.
இப்ப அந்த ஒப்பந்தத்தை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அந்த அமெரிக்கால உள்ள அந்த நோவார்க் அப்படிங்கிற நகரம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க ஏமாந்துட்டோம் அப்படின்னு அந்த நகர நிர்வாகமே ஓப்பனா சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அது ஒரு அங்கீகரிக்கப்படாத நாடு, ஒரு கற்பனை நாடுன்னு தெரியாம நாங்க வந்து அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை வந்து போட்டுட்டோம் அப்படிங்கிறது வந்து அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
அது மாதிரி முப்பது நகரங்கள்ல வந்து ஒப்பந்தம் போட்டிருக்கதா இப்போ ஒரு செய்தி வெளியாயிருக்கு.
ம்.
முப்பது நகரங்களை வந்து ஏமாத்திருக்காரு அமெரிக்கால நித்யானந்தா அப்படிங்கிறதான்.
ஆக்சுவலி ஒரு சிலர் பேர் வந்து எங்க போனாலும் அதே வேலை தானே பண்ணிட்டு இருப்பாங்க.
இப்ப எங்க இருக்காருன்னே தெரியல. ஆனா இந்த மாதிரி ஏமாத்து வேலையில தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காப்புல.
அதேதான், எங்க போனாலும் அதே வேலை தானா?
ம்.
ஆ, கொஞ்சமா திருந்தணும் இவங்க.
ஆனா அந்த ந- நகர நிர்வாகத்தை பாருங்க, இவர்கிட்ட ஏமாந்துருக்காங்க அமெரிக்கால.
ம். அமெரிக்காவே ஏமாந்துருக்கா? ஆ? இதை நம்ம நினைச்சு பெருமைப்படுறதா என்னன்னு தெரியலையே.
ஆ, என்ன
தமிழர்கிட்ட அமெரிக்க நிர்வாகம் வந்து ஏமாந்துருக்குன்னு நினைச்சு பெருமைப்படுறதா? இப்படி ஏமாத்திட்டீங்களே.
இது பெ- பெருமைப்படுறது ஒண்ணு.
பெருமைப்படுறதுக்கு இல்ல, விளையாட்டுக்கு நான் சொன்னேன் அதை.
ஆமா, இங்கேயும் தானே ஏமாந்துகிட்டு இருக்காங்க பிரதமர் அலுவலகத்துல.
பட்
அலுவலகம்னு சொல்லிட்டு ஒருத்தர் வராரு, வந்து போய் பேசியிருக்காரு, உடனே அவரை வந்து சேர்த்துக்கிட்டாங்க.
ஆமா, இங்க மட்டும் என்ன குறைச்சலுங்கிறியா?
ஆ, ம்.
ஆமா, சரி, ஓகே. ஆனா எங்க போனாலும் சில பேருடைய கேரக்டர் மாறாதுங்கிறது தெள்ள தெளிவா வந்து புரியுது.
ம்.
அதே மாதிரி ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கு. இப்ப சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் வந்து போர் குற்றவாளி அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கிற மாதிரி இருக்காங்களாம் புத்தினை. இப்ப கைது பண்ணணும்னு சொல்லிட்டு வாரண்டும் பிறப்பிச்சிருக்காங்க.
ஆமா.
என்ன ரீசன்னா, உக்ரைன்ல இருக்கிற நிறைய குழந்தைகள் வந்து ரஷ்யா கடத்திருக்காங்க.
ம். அந்த போர் சமயத்துல வந்து சட்டவிரோதமா கடத்திட்டு போயிட்டாங்க.
நிறைய
அது மட்டும் இல்லாம நிறைய போர்க்குற்றங்கள்ல வந்து புதின் ஈடுபட்டிருக்காருன்னு சொல்லி அவருக்கு அரெஸ்ட் வாரண்ட்லாம் வந்து பிறப்பிச்சிருக்காங்க.
ம்.
ஆனா வந்து ரஷ்யா வந்து இது ஒரு இதெல்லாம் ஒன்றும் செல்லாதுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஜெலன்ஸ்கி வந்து இது ஒரு ஹிஸ்டாரிக் டிசிஷன் அப்படின்னு வரவேற்றிருக்காரு. ஆனா ஆஹ் உள்ள போக முடியுமா?
ஆனா யாராவது போக முடியுமா போலீஸு ரஷ்யாவுக்குள்ளார?
கே கேஜிபி விடுவாங்களா உள்ள வர்றதுக்கு? அந்த ஆனா அதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்றாங்க கைதுக்கு.
வாய்ப்பு இருந்தால் உறுதியாக டிடிவி தினகரனுடன் இணைந்து செயல்படுவேன், கூடிய விரைவில் சசிகலாவை சந்திப்பேன் ஓபிஎஸ்.
அமமுக வேண்டாம், பாஜக போயிடலாம் அப்படின்னு.
பையன் அப்பாட்ட சொல்றாராம்.
ம்.
In fast food shop,
யோ யோ நீ ஆட்டுற ஆட்டுல பாதி ரைஸ் கீழே விழுந்துருச்சியா?
யோ யோ டே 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 மனுஷனடா நீங்களாம் அப்படிங்கிறாங்க. பட் ஆனா ஃபாஸ்ட் ஃபுட்ல சாப்பிட்றதே தவிர்க்கணும்னு தான் சொல்றாங்க டாக்டர்ஸ்.
ம்.
அதானி குழும கடன் விவகாரங்களை வெளியிட முடியாது நிதியமைச்சர்.
டிமானிட்டைசேஷன் மூலமாக மீட்கப்பட்ட கருப்பு பணம் பத்தி தெரியாது.
கொரோனாவுல செத்தவன் கணக்கு கேட்டா தெரியாது,
பிஎம் கேர் ஃபண்டு பத்தி கேட்டா தெரியாது.
அரசாங்கம் மாடாது அப்படின்னு மக்கள் வந்து கொந்தளிக்கிறாங்க. எவரும் தவறு செய்ய பெரிதும் பயம் கொள்வதில்லை.
செய்த தவறு வெளியே எவருக்கும் தெரிந்துவிடக்கூடாது என்றே அதிகம் பயப்படுகிறார்கள்.
உண்மை.
இதோ வந்துட்டேன்.
வருண், நம்ம யாருக்கு விருது கொடுக்கலாம்?
ம். இவருக்கா இல்ல இவருக்கா?
இவரு கொடுக்கலாமா?
இல்ல இடையில ஒருத்தர் இந்த இதை பார்த்து இதை பார்த்தா அலர்ஜின்னாரு, அவருக்கா?
டிஷ்யூம் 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 கொடுக்கலாமா? எல்லாம் ப்ராப்பர்ட்டியா இருக்கேப்பா. இன்னைக்கு ப்ராப்பர்ட்டி ரவுண்ட் விளையாடி இருக்காங்க இன்னைக்கு அரசியல்வாதிகள்.
ஆ, ஆமா பரா. ம். சரி, யாருக்கு?
நம்ம வந்து டிஷ்யூம் டிஷ்யூம்கே போயிடலாம். ஏன்னா மாநில தலைவர் பெரிய பஞ்சாயத்து கட்சிகளே பண்ணியிருக்காருல்ல, இவங்கள கடும் போட்டி நிலவுதுல.
ஆமா.
இல்ல வின் பண்றவர் யாருன்னா அண்ணாமலை தான். இன்னைக்கு கடும் போட்டி தான்.
ம்.
இன்னைக்கு அவார்டுகள் மண்டே பிச்சை வேண்டியதா இருந்துச்சு. ஓபிஎஸ் கொடுக்கலாமா இல்ல இந்த பக்கம் வந்து
ம். இவருக்கு நேரு கொடுக்கலாமா அப்படின்லாம்.
ஆமா. அதனால வந்து ஆனா முந்துறது யாருன்னா டிஷ்யூம் டிஷ்யூம்.
டிஷும் டிஷும். சரி, அவார்டு என்ன? டிஷும் டிஷும் தானா?
அவர் டிஷ்யூம் டிஷ்யூம்னே இருக்கனால எனக்கு வந்து டக்குன்னு இந்த என்கவுண்டர் ஏகாபுரம் ஞாபகம் வராரு.
ஓ, அந்த அவார்டு கொடுத்துடலாம்ல.
அவர் கட்சியில் யாராவது நீங்க எனக்கு ஒத்துழைக்கலைன்னா அவ்வளவுதான், டிஷ்யூம் டிஷ்யூம்.
ஓகே. எப்படிங்க அந்த கட்சியில இருக்காங்க? சிரிச்சுக்கிட்டே எல்லாம் இருப்பாங்க அவர் திட்டம் போது கூட.
அதான் கிளம்பிட்டு இருக்காங்களே, வண்டி வண்டியா கெ-, கிளம்பிட்டு இருக்காங்க. அவருமே கிளம்பிட்டாரு, நான் கர்நாடகா போறேன்,
ம். அவரே நானே தலைவர் பதவியே வேணாங்க, நான் பழைய ஊருக்கே போறேங்கன்ட்டு அவரே கிளம்புற ரேஞ்சுக்கு வந்துட்டாரு.
ஆமா டிஷ்யூம் டிஷ்யூம் அப்படின்னு கிளம்பிட்டாரு
ஆமா, கிளம்பிட்டாரு. அதனால என்கவுண்டர் ஏகாம்பரம்.
அப்படின்னு விருது கொடுத்துடலாம். இப்போ நீங்க யாராவது லைக் போடல கமெண்ட் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், என்ன பண்ணுவோம் நம்ம?
ஆஹ் டிஷும் டிஷும் பண்ணிடுவா.
டிஷ்யூம் டிஷ்யூம் பண்ணிடுவோம். ஒழுங்கா ஷேர் பண்ணுங்க, பட்டன் அமுத்துங்க, ஷேர் பட்டன் அமுத்துங்க,
நாங்க வந்து அன்பதான் டிஷும் டிஷும் இது வழியா அனுப்பிக்கிட்டு இருப்போம். அதனால லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. ச-, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்கப்பா, வியூஸ் கம்மியா வந்து ஆஃபீஸர் சொல்றாங்க.
அப்படியா?
ஓகே, நன்றி, வணக்கம்.
ஓகே, நன்றி, வணக்கம்.